ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட கண்டுக்காமல் போன gautham gambhir தானாக போயிட்டு கம்பீரை கூப்பிட்டு Virat Kohli வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Virat Kohli பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடந்த சீசனில் டூப்ளசிஸ் செம்மையாக ஆடினார். இந்த சீசனில் ஃபஸ்ட்டு கேமில் நல்லா ஸ்டார்ட் பண்ணார். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த கேம்லையும் ஆறு பந்தில் எட்டு ரன் மட்டும் அடித்து அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் க்ரீனு கோலி ரெண்டு பேர் தான் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு கொண்டு போனாங்க. நடுவில் மேக்ஸ்வெல் கொஞ்சம் அடிச்சிருப்பாரு. கடைசி நேரத்தில் டிகே ஒரு மூணு சிக்ஸை வந்து பறக்க விட்டார். எட்டு பந்தில் இருபது ரன் வந்து அடிச்சிருப்பாரு. கேகேஆரும் வந்து பவுலிங் வந்து நல்லா போட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த ஓவர்ஸ்லலாம் வந்து செம்மையாக போட்டாங்க. என்ன பத்தொன்பதாவது ஓவரில் ரசல் ரெண்டு சிக்ஸ் கொடுத்தாரு. இருபதாவது ஓவரில் ஸ்டாருக்கு ரெண்டு சிக்ஸ் கொடுத்தாரு. இதில் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சீசனில் அதிகமான தொகைக்கு வந்து வாங்கப்பட்ட ஒரு வீரர் வந்து ஸ்டார்க்கு. இந்தியன் பிளேயருக்கு கூட கோலி, தோனி, ரோஹித்து கூட அவ்வளோ சம்பளம் கிடையாது. இவ்வளோ கோடி கோடியாக கொடுத்து ஒரு ஒரு மேட்ச்லையும் ரன்களை வாரி வழங்குறாரு ஸ்டார்க்கு. இப்போ இந்த கேம்லேயுமே பார்த்தீங்கன்னா கேகேஆர் சைட்லேருந்து ஆறு பவுலர்ஸ் வந்து பால் போட்டிருப்பாங்க. அதில் அதிகமான ரன்களை விட்டு கொடுத்தது வந்து ஸ்டார்க்கு தான். நாலு ஓவரில் நாற்பத்தி ஏழு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட ஸ்டார்க் வந்து எடுக்கல. Virat Kohli இந்த கேமில் கடைசி வரைக்கும் not out. ஐம்பத்தி ஒன்பது பந்தில் எண்பத்தி மூணு ரன், நாலு ஃபோர் நாலு சிக்ஸ்னு பறக்க விட்டுருக்காரு Virat Kohli. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் டைமில் டைம் அவுட் டைமில் பார்த்தீங்கன்னா Virat Kohli ஆர்சிபி கேம்போட பிளேயர்ஸோட பேசிகிட்டு இருந்திருப்பாரு. கம்பீர் வந்து அப்போ வந்து ஐடியாஸ் கொடுக்கறதுக்காக உள்ளே வந்திருப்பார். இப்போ கம்பீர் வந்து பவுலர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப Virat Kohli தானாகவே வழியே போய் போயிட்டு இருந்த கம்பீரை கூப்பிட்டு அவரை ஹக் பண்ணி அவர்கிட்ட வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து பேசியிருப்பார். கோலியும் கம்பீரும் டெல்லியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து எலியும் பூனையை தான் அப்படி தான் வந்து இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே தான் வந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் மறந்துட்டு Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் கம்பீருக்கு இந்த கேமில் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து கோலி. நன்றி.